Greetings from One Health Super Speciality Hospital. Myself Jayabharathi HA from One Health Super Speciality Hospital. இன்றைக்கி நம்ம இன்சூரன்ஸை ஒரு எமர்ஜென்சிலேயோ பிளான்ட்லேயோ கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி it's my pleasure to explain about One Health Hospital. Actually, our hospital is a 65 bedded hospital located at GST Road, Vandalur, opposite to New Kilambakkam Bus Terminal. Okay, actually One Health Hospital is fully equipped with advanced cath lab, CT, X-ray, echo, TMT, ultrasound and laboratories, etc. All these services are available at 24/7. And we have a separate ICUs like cardiac and medical and surgical ICUs with separate trained staffs. Okay, இப்போ நம்ம insurance எப்படி ஒரு insurance கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் டவுட் இருக்கும். ஸோ பேசிக் இன்ஃபர்மேஷன், இன்சூரன்ஸில் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் போகணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுற ஒரு ரெண்டே விஷயம் என்னென்னா, உங்களோட இ கார்டு, அதாவது இன்சூரன்ஸில் உங்களுக்கு கொடுக்குற இ கார்டு ப்ளஸ் உங்களோட Aadhaar card plus doctor prescription is more than enough to process the insurance. One அதில் இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. இனிஷியலாக உங்களோட இன்சூரன்ஸை நம்ம ப்ரொசீட் பண்ணும்போது நமக்கு ப்ரீ ஆத்தரைசேஷன் அப்படிங்கிறது ஒன்று கிடச்சிரும். இது நீங்கள் அட்மிட் ஆகும் போதே அட்மிட் ஆகிட்டு உங்களுக்கு ஒரு 4 ஹவர்ஸோ 5 ஹவர்ஸில் நம்ம ப்ராசஸ் பண்ணிட்டோம்னா அந்த 4 to 5 ஹவர்ஸில் ப்ரீ ஆத்தரைசேஷன் கிடச்சிரும். அந்த pre authorisation is not a approval. அது வந்து பார்த்தீங்கன்னா it's to proceed a cashless treatment. இந்த இன்சூரன்ஸில் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஃபர்தராக கிளைம் அப்படிங்கிறது அது ஆஃப்டர் ஃபைனலாக உங்களோட ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் தான். ஸோ நம்மக்கிட்ட எல்லா ப்ரைவேட் இன்சூரன்சஸ் அண்ட் கவர்மெண்ட்டில் pensioner scheme and employee schemes நம்மக்கிட்ட எம்பானல்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட எல்லா இன்சூரன்ஸும் எம்பானல்மெண்ட்டில் இருக்கிறதுனால insurance வச்சுருக்க பேஷண்ட் உங்களோட டாக்குமெண்ட்ஸை மட்டும் அட்மிஷன் போது ப்ரொவைட் பண்ணிட்டா ஒன் ஹெல்த் ஹாஸ்பிட்டல் உங்களோட கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டோட எல்லா ப்ராசஸையும் டேக் கேர் பண்ணிக்கும். இந்த வீடியோவில் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். If any doubts comment பண்ணுங்கள், will give a solution. Thank you.
One Health Super Specialty Hospital, GST Road, Vandalur, located at opposite to New Kilambakkam Bus Terminal. For appointment 09445025558.